போதும்க்கா.
செல்லம் இல்ல, குட்டி இல்ல. இன்னும் கொஞ்சம்
காஃபி சாப்பிடுங்கம்மா.
அங்க வச்சிருங்க பவானியம்மா, நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன்.
ஏம்மா, அனிதாவை ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியதெல்லாம் நான் கவனிச்சுக்க மாட்டேனா?
அப்படி சொல்லுங்க பவானி அம்மா. அக்கா, உனக்கு இதெல்லாம் தேவையா?
ஏய், உனக்கு எல்லாமே நான் தாண்டி.
உங்க அப்பாவும் அம்மாவும் திருப்பதி போயிட்டு இருக்கும்போது கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அனிதாவை ஒரு தாய் மாதிரி இருந்து நீங்க தானம்மா கவனிச்சுக்கிறீங்க. உடனே நீங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்கம்மா.
இப்படியே விட்டா அக்கா பாட்டி ஆயிடுவாங்க. சீக்கிரம் அக்காக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்க்கணும்.
ஏய்,
அது மட்டும் இல்ல, வருங்கால மாமாவை நான் தான் செலக்ட் பண்ணுவேன்.
நீ நல்லா படிச்சு IAS officer ஆனா போதும், அதுதான் என்னோட லட்சியம். என் பிசினஸ் லைசன்ஸுக்கு கூட உன்கிட்ட தான் வந்து நிக்கணும். மத்தபடி இந்த கல்யாணம், குடும்பம், இதுலெல்லாம் எனக்கு விருப்பமே இல்லை. இந்த பிசினஸ், ஃபேக்டரின்னு இப்படியே என் காலத்தை ஓட்டிடுவேனா?
என் மேல உனக்கு இவ்ளோ பாசமாக்கா?
ஆமாம்மா.
வா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கிளம்பலாம் வா.
கிளம்புமா. லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கோமா.
ம், போலாமா?
பாய் பவானி அம்மா.
பாய்மா.
என்ன மச்சான், பவர் கட் ஆயிடுச்சு, இன்னும் ஜென்ரேட்டர் ஆன் பண்ணாமல் இருக்காங்க. புழுக்கம் தாங்கலடா.
தம்பி, இது ரோஜா டிவி தானே?
ஆமாம் சார்.
வாங்க உள்ள போ.
ஆ சரிங்க.
வா மலர், உள்ள போலாம்.
ராம்கி அண்ணனை பார்க்க முடியுமா?
அவர் லீவ்ல இருக்காருமா.
ராம்கி அண்ணன் நம்பர் தரீங்களா?
ராம்கி நம்பர் எனக்கு தெரியாது. ஸ்டாஃப் கிட்ட கேட்டு சொல்ற, வெயிட் பண்ணுங்க. ஹலோ கமலண்ணா, கொஞ்சம் ரிசப்ஷனுக்கு வந்துட்டு போங்க.
வணக்கம் மேடம். எல்லாம பிரேம பத்தி தான் பேச வந்தேன். நானும் அவன்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், திருந்துடா திருந்துடா திருந்துடான்னு. ஆனா அவன் திருந்துறாப்புல தெரியல. முடிவு உங்க கையில தான் இருக்கு. எடுக்கிற முடிவை நல்ல முடிவா எடுங்க.
என்னம்மா பானு?
சரி, உங்க பிரேம தேடி வந்திருக்காங்க.
சொல்லுமா.
அண்ணா, ராம்கி அண்ணன் எங்க இருக்காருன்னு தெரியுமா?
இன்னைக்கு அவர் லீவ் ஆச்சம்மா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நான் அவர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அவர் நம்பர் தரீங்களா?
98400 77888.
77888.
அண்ணே, நான் பரமத்தி வேலூர்ல இருந்து மலர்கொடி பேசுறேன்.
சொல்லுமா.
எனக்கு பிரேம பார்க்கணும்.
ஏற்கனவே அவனை வேலையை விட்டு தூக்கியாச்சுன்னு உன்கிட்ட சொன்னேனம்மா. என்னம்மா நீ?
நான் 400 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேன். எனக்கு எப்படியாவது அவரை பார்க்கணும். நான் 3 மாசம் கர்ப்பமா இருக்கேன். பிரேம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இப்ப வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறதா பேப்பர்ல நியூஸ் பார்த்தேன். தயவு செஞ்சு எங்களை சேர்த்து வைங்கண்ணா. பிரேமோட நம்பர் கொடுங்கண்ணா, பிளீஸ் அண்ணா, பிளீஸ்.
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. நான் அவனை எப்படியாச்சும் பேசி பின்னி மேல கூட்டு வரேன். நீ சத்தம் காணாம அங்க வந்து சேரு.
சித்தப்பா, உங்களுக்கு பின்னி மில் எங்க இருக்குன்னு தெரியுமா?
ஆ தெரியுமா.
சரிம்மா, சீக்கிரமா வாமா.
சரிங்க, நான் வந்துடுறேன். வாங்க சித்தப்பா.
ஆ போலாம்.
மேடம் வர சொன்னீங்களா?
வா ரஞ்சித், உனக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன்.
சொல்லுங்க மேடம்.
நீ காதலிச்ச உன் காதலிய அந்த பிரேம் சீரழிச்சிட்டான். என் தங்கச்சி வாழ்க்கையையும் நாசமாக்கிட்டான். நம்ம மட்டும் இல்ல, நம்மள மாதிரி எத்தனையோ பல குடும்பங்கள் அந்த பிரேமால காலி ஆயிடுச்சு. இனிமே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலைன்னா நல்லது இல்ல. அவ எங்க இருந்தாலும் அவனை தூக்கிட்டு வா. வா.
மேடம் இப்ப சொல்லிட்டீங்களா, அவனை இப்ப தூக்குறேன் மேடம். அவன் எங்க இருந்தாலும் தூக்குறேன்.
ஃபோன் பண்ணி வர சொன்னனே, இன்னும் வரலையே. கேப்புல களவாணித்தனம் பண்றானோ?
ஏ மலர், இதோ வந்துட்டாரு.
மலரை கை கழுவிட்டோம்னு நினைச்சோம். சித்தப்பனோட இங்க வந்திருக்கா. ராம்கியோட வேலையா தான் இருக்கும். சரியான துரோகி.
அவனை தூக்க மேடம்.
வண்டி எடுப்பா, வேகமா போலாம்.
போ போ போ. என்ன ஆட்டம் ஆடின உரிச்சு எடுத்துடுற பாரு இப்போ.
யாருமா போறிவு?
போ போ போ. போடா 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 போ.
விடுங்கடா என்ன. ஏய் ரஞ்சித், எங்க எதுக்குடா கூட்டு வந்தீங்க?
டேய், அவன் யாருன்னு பாருடா.
டேய் ரஞ்சித்.
பாம்பு குடிக்கிறவனோ இந்த சுத்து சுத்துறியா? ஆத்தா பீடிக்கு காசு இருந்தா.
எங்க
யாரு தெரியுதா?
வணக்கம். இப்பொழுது நமது கந்தசாமி சென்ட்ரல் காலேஜ் மற்றும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆனுவல் ஸ்போர்ட்ஸ் டேக்கு வருகை தந்திருக்கும் பிரபல ரோதா டிவியினுடைய கேம்பெயரர் மிஸ்டர் பிரேம் அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நமது பள்ளியில் நடந்த ஷாட்புட் விளையாட்டுப் போட்டியில் முதல் மாணவியாக வந்து அசைத்திருக்கும் எஸ் அனிதா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். அனிதா, அனிதா.
கங்க்ராட். இது என்னோட பர்சனல் நம்பர், கால் பண்ணுங்க. Congrats, great.
Thanks.
So proud of you.
Prem sir அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச மேடைக்கு அழைக்கிறேன்.
Hi, thank you. நான் இது வரைக்கும் நிறைய ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ் போயிருக்கேன். ஆனா அனிதா மாதிரி சூப்பர் ஸ்போர்ட்ஸ் கேர்ளை நான் பார்த்ததே இல்லை. Anyway, thanks for calling me here. Especially thanks for Anitha. Thank you.
நான் அனிதா பேசுறேன் பிரேம்.
ஃபோன் பண்ணதுக்கு thanks.
உங்க பர்சனல் நம்பர் கொடுத்தீங்களே, என்ன விஷயம் சொல்லுங்க பிரேம்.
ஒன்றும் இல்லை, உன்னை ஸ்கூல்ல பார்த்ததுல இருந்து உன் அழகும் திறமையும் என் சிந்தனையில இருந்துகிட்டே இருக்க.
என்னது சிந்தனையா? என்னை பத்தி சிந்திக்க கூட உங்களுக்கு நேரம் இருக்கா?
சிந்திக்க நேரம் இருக்காவா? என் சிந்தனையும் உன்னை பத்தி தான்.
என்ன சொல்றீங்க? எனக்கு புரியலையே.
இப்ப புரியாது, போக போக புரியும்.
போக போகனா?
என் மேல நம்பிக்கை வச்சிருந்தனா ஸ்கூல் முடிஞ்ச உடனே எனக்காக அடையார் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து வெயிட் பண்ணு. நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பிரேம் சார்.
நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்?
Okay Prem, I'll wait for you.
S, school figure இன்னைக்கு மாட்டிக்கிச்சு. வானிதா, கெட் அவுட். வா வா. ஏய், அதை கொடு. உட்காரு.
I'll try.
Anitha, ஒன்னு சொல்லட்டுமா? நீ மட்டும் டிவில நடிக்க வந்தேன்னு வையேன், ஒரு கலக்கு கலக்கிடுவ.
உண்மையாவா சொல்றீங்க?
சத்தியமா.
இந்த இடத்துக்கு ஏன் கூட்டு வந்தீங்க? ரொம்ப லோன்லியா இருக்கே.
இந்த லோன்லியான இடத்துல தான் ஒரு புது தேடலை அடைய போறோம்.
புரியல.
<laughs> இப்ப டிவி மீடியால பல பேர் முன்னாடி நடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் அந்த கூச்சம் போகணும். அதுக்கு சில எக்ஸசைஸ் இருக்கு, நான் உனக்கு சொல்லி தர போறேன்.
அப்படி என்ன எக்ஸசைஸ்?
Very good. அப்படி கேளு. இது ஸ்கூல்ல பிடி மாஸ்டர் எடுக்கிற எக்ஸசைஸ் கிடையாது, பிரேம் எடுக்கிற exercise.
Is it?
S. இப்ப நம்ம உடம்புல ABCன்னு 3 பார்ட் இருக்கு. அத பிராக்டிகலா பண்ணி காட்டினா தான் தெரியும்.
ஏய், நம்ம ஏரியா ஸ்கூல் பீர ஒருத்தன் தள்ளிட்டு வந்துறான்டா.
ஆமாண்ணே.
நான் சொன்ன சரியா போச்சுலடா. வாடா,
ஏய், யாரா நீங்களா?
புஷ்பாண்ணே.
ஏய், போலீஸ கூப்பிட்டுருவேன்.
ஏய், மூஞ்சக்காமி அண்ணன் வந்துட்டார்ல.
எங்கேயோ உன்னை டிவில பார்த்த மாதிரி இருக்குதுண்ணே அவனை.
நானா உன்ன பேசிட்டேன். ஏய், போட்டடா, கிளம்பு.
போ, அண்ணன் சொல்லிட்டார்ல.
ஏய், போ போ, சீக்கிரம் வந்துடு.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது தெரியுமா?
புட்றா, புட்றா, ரெண்டு பிகர்ரா. புட்றா, ஏய், புட்றா, புட்றா. ஏய், ஏய், புட்றா அவள, புட்றா. ரெண்டு பிகர்ரா, புட்றா.
விட்டுடுங்க, விட்டுடுங்க, எனக்கு பயமா இருக்கு, விட்டுடுங்க.
ஏய், அண்ணன் காலுக்கு கீழ அழகு செலவுடா. அண்ணனுக்கு தான்டா ஃபர்ஸ்ட்.
விட்டுடுங்க, வேணாம், விட்டுடுங்க, விடுங்க. அக்கா.
மேடம், சாரி மேடம், உங்க குடும்பத்துல இப்படி ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம். நீங்க மட்டும் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டு அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணிடுவோம் மேடம்.
நோ நோ, போடாதீங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் நான் தரேன், எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன். இந்த நாளுக்காகத்தான் உன்னை இத்தனை நாள் விட்டு வச்சிருந்தேன். இப்போ என் தங்கச்சியோட ஆத்மா சாந்தி அடைய போகுது.
ஐயோ, அவரை சுட்டுடாதீங்க. அவரை ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
யாரு நீ?
நான் மலர்கொடி.
வந்த விஷயம்
எனக்கு பிரேம் கிட்ட இருந்து நியாயம் வேணும்.
என்ன நியாயம்?
என் வயித்துல வளர்ற குழந்தைதான். இந்த குழந்தைக்காகவாது அவரை மன்னிச்சு விட்டுருங்க.
மன்னிப்பா? இவன மாதிரி அப்பாவி பொண்ணுங்களை ஏமாத்துறவன நடு ரோட்ல நிக்க வச்சு நாய சுடுற மாதிரி சுடணும். இவன் உனக்கு மட்டும் குழந்தை கொடுக்கல, எல்லா பொண்ணுங்களுக்கும் கொடுத்திருக்கான். இவனால பாதிக்கப்பட்டவங்க தமிழ்நாட்டுல ஏராளம்.
எத்தனை பேர் இருந்தாலும் எனக்கு நியாயம் கேட்டு வந்தது நான் மட்டும் தானே. மோசம் போனவன் நான் கேக்குறேன், தயவு செஞ்சு அவரை விட்டுடுங்க.
உனக்காகலாம் விட முடியாது. உனக்கு கற்பு மட்டும்தான் போச்சு. ஆனா என் தங்கச்சி மைனர் வயசு, அரையா பருவம், அவளை காதல் வசப்படுத்தி அவளை கூட்டிட்டு போய் 4-5 ரவுடி பசங்க காம பசுக்கி இரையாக்கிட்டான் இந்த படுபாவி.
மேடம், ஒரு நிமிஷம். நான் இருக்க போறேனா சாக போறேனான்னு எனக்கே தெரியாது. மலர், என்ன மன்னிச்சிரு மலர். மேடம், நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க மேடம்.
மன்னிப்பா? உன்ன மாதிரி பாவிங்களை எல்லாம் மன்னிக்கவே கூடாது. உயிரோட ஓலம்னா உனக்கு என்னன்னு தெரியுமா? நீ சுடுபட்டே சாக போற.
என்ன சுட்டதுக்கு அப்புறம் அவர் சுடுங்க.
ஏய், அவன் நெல் இல்ல பதறு, இரையாவ போறவன்.
ரஞ்சித், இவ கணவனை மீட்க வந்த சாவித்ரி.
நான் புராணத்துல வர சாவித்திரியும் இல்ல, நீங்க யம தர்ம ராஜாவும் இல்ல. ஒரு பொண்ணா கேக்குறேன், அவர் எனக்கு கொடுத்துருங்க.
இவனை நான் கொடுக்கலன்னா
என்ன நானே அழிச்சுக்குவேன்.
அத பத்தி எனக்கு கவலை இல்ல.
அக்கா, என்ன உங்க தங்கச்சியை நினைச்சுக்கோங்க. என் வயித்துல வளர குழந்தைக்கு அப்பா பேர் தெரியாம போயிடக்கூடாது. இது நான் பிறந்து வளர்ந்த காவேரி மண் மேல சத்தியமா சொல்றேன். எனக்கு சின்ன வயசுதான். என் குழந்தைக்கு வேற ஒருத்தனை அப்பனா காட்ட எல்லாத ஒரு பட்டி காட்ட அப்பாவி பொண்ணுக்கா.
மலர்,
எனக்காக அவரை விட்டுடுங்கக்கா. பிரேமை கிட்ட ஒப்படைச்சிடுங்கக்கா.
உங்களுக்கு எதுவும் ஆகாது.
மலர், நீ கவலைப்படாத. நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் இதான் எனக்கு சரியான தண்டனை. உன் வயித்துல வளர் நம்ம குழந்தைக்கு ஏன் இனிஷியலவை நீ எதுக்கும்
உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது.
அம்மா அம்மா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுமா, அந்த கப் ஐஸ்மா. அம்மா அம்மா ப்ளீஸ்மா, அம்மா அம்மா வாங்கித்தாம்மா. அம்மா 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 ப்ளீஸ்மா, அம்மா
பிஸ்கெட் வாங்கி கொடுமா.
சொன்னா கேட்க மாட்டியா?
வாங்கித்தாம்மா.
அப்புறம் வாங்கி தரேன்னு சொல்றேன்ல, சொன்னா கேட்க மாட்டியா?
மலர் மாதிரி இருக்கு. ஒரு நிமிஷம் இருமா, பார்த்துட்டு வரேன்.
அம்மா எனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டேங்கிறம்மா, ஐஸ்கிரீம் வாங்கித்தாம்மா.
அறிவு, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும் மலர். சின்ன பசங்க ஏன் இப்படி அழுவுது மலர்?
அங்கிள் அங்கிள், அம்மா கிட்ட பிஸ்கெட் கேட்டேன் அங்கிள். அவங்க கிட்ட 30 ரூபா தான் வச்சிருந்தாங்களா அங்கிள். அதுல மண்ணெண்ணெய் வாங்கிட்டாங்களா அங்கிள். பிஸ்கெட் கேட்டா அடிக்கிறாங்க அங்கிள்.
அங்கிள் அங்கிள் எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அங்கிள்.
நான் உங்க ரெண்டு பேருக்கும் எல்லாமே வாங்கி தரேன் செல்லம், அழாதீங்க. அமளி, அந்த பிஸ்கெட் பாக்கெட் எடுமா.
என்னங்க ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கும் அவங்க குழந்தைங்களுக்கும் ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
நான் சொல்றதை மட்டும் கேளு, அதை எடு.
இந்தாங்க.
என்ன பண்ண முடியும்னு, நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கோம், அதுவா கெடுத்துக்கிச்சு. இனிமேல் ஆண்டவன் தான் காப்பாற்றணும்.
ம், இந்தா. அழக்கூடாதுன்னு சமத்தா சாப்பிடணும் ரெண்டு பேரும்.
அங்கிள், இவ்வளோ பிஸ்கெட்டும் எனக்கா அங்கிள்?
Thanks uncle.
ஓகேடா செல்லம்.
ரொம்ப thanks uncle.
மலர், உன்னை இந்த நிலைமையில என்னால பார்க்க தாங்க முடியல மலர். உனக்கு எப்ப என்ன உதவி வேணாலும் என்னை தயங்காம கேளு மலர். உனக்கு என்ன வேணாலும் செய்யற மலர். பச்சை குழந்தைங்களுக்கு என்ன தெரியும், அதையும் அடிக்கிறேன். அம்மா அடிச்சா என்கிட்ட சொல்லுங்க என்ன.
சொல்கிறேங்க அங்கிள்.
சரிப்பா.
இவங்க உங்க வைஃபா?
ஆமா மலர், பேர் கமலி.
வணக்கம்.
வணக்கங்க.
யாருங்க இவங்க?
இவங்க என் ஃப்ரெண்டு.
அவசியம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு எங்க வீட்டுக்கு வரணும்.
ஆமா மலர், கண்டிப்பா கூட்டிட்டு வா.
அவசியம் வரேங்க.
வரட்டுமா மலர்?
அண்ணே, தப்படிக்கிறது தப்பா இருந்தா திருத்திக்கலாம் அண்ணே. வாழ்க்கையே இல்லை தப்பா போச்சு அண்ணே. ஒரு குழந்தை இருந்தாலே காப்பாத்துறது கஷ்டம், இதுங்களை எப்படி தான் காப்பாற்ற போகுதோ.
தண்ணீரில் விழுந்து சாவேன் என்று கூறியவனுக்கு தன்னையே அர்ப்பணித்த மலர்கொடி தான் பெற்றெடுத்த இரு குழந்தைகளுக்காக இந்த சமுதாயத்தில் முள்ளான தன் வாழ்க்கை பயணத்தை தொடர்கிறாள்.